Social மீடியாக்களில் இயக்குனர் Vishnuvardhan ஐ தலைவரோட ரசிகர்கள் எல்லாம் போட்டு வெளுத்து வாங்கிட்டு இருந்தாங்க. எதுக்காக திடீர்னு Vishnuvardhan ஐ இப்படி அடிக்கிறாங்க அப்படின்னு அந்த நியூஸை பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது, அவர் தேவையில்லாமல் ஒரு சில வார்த்தைகளை விட்டுருக்காரு. எஸ்எஸ் மியூசிக் அப்படிங்கிற சேனலுக்கு அவர் வந்து சமீபத்தில் இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருக்காரு. அதாவது அவருடைய படம் நேசிப்பாயா அப்படின்னு ஒரு படம் வரும் போல், அந்த படத்தோட ப்ரொமோஷனுக்காக அவர் வந்து இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. அந்த இன்டர்வியூவில் ஒரு சில விஷயங்கள் சொல்கிறாரு. என்ன அப்படின்னா, ஒரிஜினல் பில்லா வந்த சமயத்தில் அந்த படம் வந்து ஓடலை, அந்தளவுக்கு போகலை அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு. இது யாருக்காவது தெரியுமா அங்கே இருக்கவங்களுக்கு? ஆ ஆ தெரியுமா அப்படின்னு கேட்குறாரு.
ஒரிஜினல் நீங்க உங்களுக்கு உண்மை தெரியுமா? உங்களுக்கு அந்த டைம்ல பில்லா சரியா ஓடல ஆக்சுவலா, தெரியுமா உங்களுக்கு? யாருக்கா தெரியுமா?
முதல்ல இவருக்கு எல்லாம் தெரிஞ்ச மாதிரியும் கரைச்சி குடிச்சிட்டு வந்த மாதிரியும் அங்கே வந்து ஒரிஜினல் பில்லா ஓடலை தெரியுமா அப்படிங்கிறாரு. பில்லா எவ்வளோ நாள் ஓடிச்சு, அது எவ்வளோ பெரிய வெற்றி படம், எவ்வளோ பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் பண்ணுச்சு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து வியந்தவர்களில் எம்ஜிஆரும் ஒருத்தர். இதை வந்து சினிமா துறையில் இருக்கவங்களே சொல்லியிருக்காங்க, எம்ஜிஆரே பார்த்து இவ்வளோ கலெக்ஷன் பண்ணுதா ஒரு படம் அப்படின்னு வியந்திருக்கார் அப்படின்னு. பில்லா படம் வந்து சில்வர் ஜூப்ளி கொண்டாடின படம். ஆனால் இவர் என்னமோ இதெல்லாம் தெரிஞ்ச மாதிரி பில்லா படம் வரும்போது இவருக்கு எத்தனை வயசு, ஒரு 4 வயசு இருந்திருக்கும். இப்போ வந்துட்டு ஒரிஜினல் பில்லா ஓடலை அப்படின்னு கதை விட்டுட்ருக்காரு. சரி, இவர் ஏன் இப்படி சொல்கிறாரு அப்படின்னு பார்க்கும்போது ஒரு சில விஷயங்கள் தான் நமக்கு தோணுது. அதாவது இவருடைய படத்தோட ப்ரமோஷனுக்காக இருக்கலாம். ஏன்னா நேசிப்பாயான்னு ஒரு படம் வர்றதே யாருக்கும் தெரியாது. இப்போ இந்த மாதிரி தலைவரை பற்றி பேசி ஏதாவது ஒரு கான்ட்ரவர்சி க்ரியேட் பண்ணும்போது அந்த டாபிக் அப்படியே ஓடும் அப்படிங்கிறதுக்காக பேசியிருக்கலாம். ஆனால் இவரே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சித்ரா லக்ஷ்மணனுக்கு ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தார் டூரிங் டாக்கீஸில். அதில் இவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, பில்லா படம் பண்ணும்போது இவருக்கு வந்து அப்படியே பயங்கர ஒரு டென்ஷனாக இருந்ததாம். ஏன்னா பெருந்தலைகள், சினிமாவில் இருக்க பெருந்தலைகள்லாம் கூப்பிட்டு, என்னப்பா நீ வேலை பண்ணுற, அது வந்து Superstar நடித்த படம், அமிதாப் பச்சன் அவர்கள் நடித்த படம், அந்த படத்தை வந்து நீ ரீமேக் அப்படின்னு பண்ணி நீ அதுக்கு மேலே என்னத்தை பிடுங்க போகிற அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னு அவரே தான் சொல்கிறார்.
ஏன் என்ன ஏன் பண்ணிட்டு இருக்க? Rajini சார் அவர் பண்ண படம் அது ஒன்று, அமிதாப் பச்சன் டான் பண்ணி ஷாருக் வேற பண்ணி நீ புதுசாக என்ன புடுங்க போற?
அவ்வளோ பெரிய வெற்றி படத்தை அமிதாப் பச்சன் அப்புறம் Superstar பண்ணதுக்கு மேலே நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு நம்மகிட்ட கேட்குறாங்க அப்படிங்கிறத வந்து அவரே ஒத்துக்கிட்டு தான் சித்ரா லக்ஷ்மணன்கிட்ட அப்படி சொல்கிறாரு. ஆனால் இப்போ எதுக்கு அந்த டைமில் அந்த படம் ஓடலை அப்படின்னு சொல்கிறாருன்னு தெரில. சித்ரா லக்ஷ்மணன்ட்ட இன்னொரு விஷயம் கூட சொன்னார். அதாவது எல்லாரும் இப்படி நெகட்டிவாக பேசும்போது Superstar தான் கால் பண்ணி அதெல்லாம் பார்த்துக்கலாம், நீங்கள் பண்ணுங்கள், நல்லா பண்ணலாம், பண்ணுங்க பண்ணுங்க அப்படின்னு என்கரேஜ் பண்ணார் அப்படிங்கிறதையும் அவர் தான் சொல்கிறாரு.
ஆனா Rajini சார் என்னடா ஒரு ஃப்ரெண்டு இது மாதிரி பசங்க இது வச்சிருக்கு, ரொம்ப நல்லா ரொம்ப நல்லா இருக்குன்னா எல்லாரும் பேசுறதும் தலைக்கு மேலே போயிட்டு இருக்கு. நான் ஃபர்ஸ்ட் டைம் Rajini சாரையும் பார்க்குறோம், புஸ்கு புஸ்கு எல்லாம் பவுன்சர்ல போயிட்டு இருக்கு.
தலைவர் வந்து எவ்வளோ ஒரு பெருந்தன்மையாக அவர் படத்தை ரீமேக் பண்ணுறதுக்கு அவ்வளோ என்கரேஜ் பண்ணியிருக்காரு. ஆனால் இவர் என்னடான்னா இப்போ அந்த படத்தையே குத்தம் சொல்லிகிட்ருக்காரு, அந்த படம் ஓடலை அப்படின்னு.
அஜித் அவர்களே நிறைய இடங்களில் சொல்லியிருக்காங்க, பில்லா படம் தான் எனக்கு ஒரு திருப்புமுனை படம். அந்த ரீமேக் பண்ணுறதுக்கு Superstar ஒத்துக்கிட்டதே பெரிய விஷயம். அந்த படம் வெளியாகிற வரையும் கூட அவருடைய நேரடி கண்காணிப்பு இருந்துகிட்டே தான் இருந்தது அப்படின்னு அஜித் அவர்களே சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் இந்த Vishnuvardhan போல ஆட்களுக்கு பிழைக்கவும் Rajini தான் தேவைப்படுறாரு, பழைக்கவும் Rajini தான் தேவைப்படுறாரு. என்ன செய்கிறது?